நமது சேனல் ஆன்மீக பக்தர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, முருகனுக்கு தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை இதை செய்து வந்தால் சொந்த வீடு அமையும், கடன் பிரச்சனை தீரும். கடன் தொடர்பான எந்தவித பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருப்பவர் செவ்வாய் பகவான் தான். வீடு கட்டுவதற்கான வாய்ப்பை அமையாமல் இருப்பது, வீட்டினை முழுமையாக கட்டி முடிக்காமல் பாதியில் இருப்பது, நிலம் வாங்க முடியாமல் போவது, நிலம் தொடர்பான கோர்ட்டு வழக்குகள், இது போன்ற அனைத்திற்கும் காரணமாக இருப்பவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். ஒருவருக்கு சொந்த வீடு நிலம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு செவ்வாய் பகவான் முதலில் மனம் வைக்க வேண்டும். அவர் நினைத்தால் மட்டுமே நமக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்க முடியும். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான் ஆவார். நமக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். வீடு, நிலம், பணம், படிப்பு, நல்ல தொழில் இது போன்ற அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகப்பெருமானை நாம் வணங்கும் போது நமக்கு வேண்டிய அனைத்தையும் கிடைக்கும். கிருத்திகை மற்றும் சஷ்டி ஆகிய நாட்கள் செவ்வாய் பகவானுக்குரிய நாட்களாகும். இவை இரண்டும் செவ்வாய்க்கிழமைகளில் வருவது மிகவும் சிறப்பு. நமக்கு சொந்த வீடு அமைய வேண்டும் என்றாலோ, கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றாலோ 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஒரு சிறிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் நாம் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். இந்த பரிகாரத்தினை முழு மனதுடன் நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். செவ்வாய் பகவானுக்குரிய துவரம்பருப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் சுக்கிர பகவானுக்குரிய அவரைக்காயை எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது பல நன்மைகளை தரக்கூடிய சேர்க்கையாகும். எனவே இந்த ரெண்டு தெய்வத்திற்கும் உரிய தானியங்களை ஒன்றாக சேர்த்து சமைத்து அதில் நெய் ஊற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். முருகனை வழிபடுவதற்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் செய்து வழிபட வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபட முடியாவிட்டால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டின் போது ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பினை சிவப்பு நிற துணியில் கட்டி முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து விட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 9 வாரங்கள் செய்த பிறகு அந்த துவரம்பருப்பு மூட்டையும் எடுத்து தானமாக கொடுத்து விடலாம் அல்லது நாமும் சமைத்து சாப்பிடலாம். இந்த வழிபாட்டின் போது நமக்கு சொந்த வீடு அமைய, கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 9 வாரங்கள் முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் செய்து வரும் பொழுது கண்டிப்பாக நமது வேண்டுதல் நிறைவேறும். ஓம் சரவண பவ. இதுபோல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.